வணக்கம் நண்பர்களே! நம்ம J K Jobsல பார்த்தீங்கன்னா, தினசரி இலவச வேலைவாய்ப்புகள தொடர்ந்து நம்ம பதிவு பண்ணின்னு வந்துன்னு இருக்கோம். இன்னைக்கு இந்த வீடியோல என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, வாகனங்களுக்கு தேவையான சீட்லாம் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனத்தில குடுத்திருக்க வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போறோம். இந்த நிறுவனத்தோட பெயர் என்ன? அது மட்டும் இல்லாம இதற்கான முழு விவரமும் இந்த வீடியோல கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு புடிச்சிருந்தா இந்த வேலைவாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கு நீங்க முயற்சிக்கணும்னா என்ன படிச்சிருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, எட்டாம் வகுப்புலேருந்து எனி டிகிரி வரைக்கும் படிச்சவங்க இந்த வேலைக்கு நீங்க முயற்சிக்கலாம். அதாவது எட்டாம் வகுப்புலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் படிச்சவங்க, அது மட்டும் இல்லாம ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடிச்சவங்களும் இந்த வேலைக்கு நீங்க முயற்சிக்கலாம். இந்த வேலைக்கான வயது வரம்பு பொறுத்தவரைக்கும் பதினெட்டு வயதிலிருந்து அதிகபட்சமாக முப்பது வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு முயற்சி பண்ணலாம் அப்படின்றத குடுத்திருக்காங்க. என்னென்ன டிபார்ட்மெண்ட்ல நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, புரொடக்ஷன், குவாலிட்டி, அசெம்பிளில நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத குடுத்திருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ பொறுத்தவரைக்கும் நீங்க ஃப்ரெஷரா இருந்தாலும் பரவால்ல, எக்ஸ்பீரியன்ஸா இருந்தாலும் பரவால்ல, இந்த வேலைக்கு நீங்க முயற்சிக்க முடியும். இந்த நிறுவனத்தில எவ்வளோ வேக்கன்ஸீஸ் இருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நூறுக்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்கு அப்படின்றத குடுத்திருக்காங்க. இமிடியேட் ஜாயினர் தான் தேவைப்படுது அப்படின்றதையும் குடுத்திருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா, பதினைந்தாயிரம் நமக்கான சம்பளமாகும். பிளஸ் ஓடி அவைலபிள் அப்படின்றத குடுத்திருக்காங்க. பெனிஃபிட்ட பொறுத்தவரைக்கும் வேலை நேரங்கள்ல உணவு வழங்கப்படுது. அது மட்டும் இல்லாம குறைந்த செலவுல தங்கும் வசதியும் நமக்கு ஏற்படுத்தி தரப்படும் அப்படின்றதையும் குடுத்திருக்காங்க. டியூட்டி ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா, எட்டு மணி நேரம் மட்டும் தான் நமக்கு வேலை நேரமாக இருக்கும். நமக்கான வேலையிடம் பார்த்தீங்கன்னா, ஸ்ரீபெரும்புத்தூர் பகுதியில தான் நமக்கு வேலைவாய்ப்பு இருக்கும் அப்படின்றத குடுத்திருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்த நீங்க தெரிஞ்சுக்க அதற்கான தொலைபேசி எண் டிஸ்ப்ளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மற்ற விவரங்கள நீங்க அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லயும் ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you friends.